என்னோட பேர் வந்து முகமது சாதிக்கு. நான் ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் வசித்து வருகின்றேன். இத்தனை வருஷமாக வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து வேறு எந்த ஆட்சிக்கு வந்து ஓட்டு போட்டது கிடையாது. திமுகவுக்கு தான் இத்தனை வருஷமாக ஆட்சிக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் வந்து நல்லது பண்ணுறாங்க. பெண்களுக்கு வந்து இப்போ வசதியாக வந்து பஸ்ஸு ஃப்ரீயாக, கட்டண வசதி இல்லாமல் ஃப்ரீயாக பஸ் விடும். இப்போ பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க. அண்ணன் வந்து வெளியூரில் வந்து கவர்மெண்ட் ரோடு அண்டுனா திருப்பதிக்கு அந்த பக்கம் வந்து ரோட்டில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாப்புல. அது வந்து கவர்மெண்ட் ரோடுங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு, ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜுங்கிறது வந்து ஆனால் இருக்குது. ஆனால் அவங்க வந்து அந்த கேஸை வந்து தள்ளி போட்டாங்க. எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நான் படிக்க போகல. எங்கள் குடும்பத்துக்காக நான் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். படித்து கொஞ்சம் பெரிய ஆளாகி ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். நான் எதுக்காண்டி இந்த மாநாடுக்கு வந்திருக்கேன்னா, மொதல் எடுத்தவொடனே வந்து ஒரு பிரச்சனைனா வந்து எங்கள் தொகுதியில் உள்ளவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து எங்கள் குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறதுனால வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வேலை இல்லை, இல்லாத வசதி, ஏழை குடும்பங்கிறதுனால யாருமே பார்க்க மாட்டாங்க. இந்த இது வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, என் அண்ணன் இழந்ததுக்கான ஏதாவது ஒரு இழந்ததுக்கு வீட்டுக்கு ஏதாவது இழப்பீடு தருமாறு தாழ்மையிடம் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இதை நீங்கள் எனக்கு இன்னும் 2 மாதம் ஆனாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து இன்னமும் கஷ்டப்படுறதான் செய்கிறாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்படக்கூடாதுனால தான் நான் இன்னமும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ராவும் பொறுமை இந்த மாநாடுக்கு வந்ததை நான் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அண்ணன் ரெண்டாவது அண்ணன் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு, ஃபர்ஸ்ட் அண்ணன் வந்து முகமது ஷேக் இப்ராஹிம் கூட வந்து பெரியம்மா மையன், அவங்களுக்கு வந்து அவங்களும் சேர்ந்து தான் இறந்தாங்க. அவங்களுக்கு என்ன இது நியாயம் கிடைச்சா என்னன்னு தெரியல. இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தருமாறு தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் வந்து முகமது சாதிக்கு, ஊர் வந்து சாயல்குடி. என்னோட ஃபோன் நம்பர் வந்து 93 60 75 96 32. இது வந்து ஃபோனு வந்து இப்போ மிஸ் பண்ணது, அதுவே கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து தாம்பரத்தில் ரெண்டு நாளாக அலைய விட்டாங்க. அதனால அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதனால நான் வேற நம்பர் சொல்கிறேன், 63 80 590 476. இது வந்து எங்கள் அண்ணன் ரெண்டாவது அண்ணனோட நம்பரு. அதுக்கு கால் பண்ணிங்கன்னா அண்ணன் வந்து பேசுவார். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், பெரியவர்கள், அண்ணன்மார்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.